வாழ்க வளமுடன். ஆத்மகுரு பாரம்பரிய சித்த மருத்துவ யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இப்போ பார்க்குறது வந்து அண்ட ஓடு சுத்தி செய்யக்கூடிய முறை. அண்ட ஓடு அப்படின்னா கோழி குஞ்சு பொரித்த முட்டை ஓடு, அதாவது நாட்டுக்கோழி குஞ்சு பொரித்த முட்டை ஓடு. நம்ம வந்து நாட்டுக்கோழி வாங்கி வீட்டில் உடச்சி நம்ம உணவுக்கு பயன்படுத்த அந்த முட்டை ஓடு மருந்துக்காகாது. இது வந்து குஞ்சு பொரித்த முட்டை ஓடு தான் வந்துட்டு மருந்துக்காகும். ஃபார்மில் சொல்லி வச்சு நம்ம வாங்கிக்கிறணும். இது வந்து நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது இதில். இதை வச்சு நிறைய மருந்துகள் செய்யலாம். இது நம்ம அண்டை ஓட்டு சுண்ணம் செய்கிறதுக்காக வேண்டி நம்ம இந்த முட்டை ஓடுகள் எடுத்துருக்குறோம். இதை எப்படி சுத்தி செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இது சுத்தி செய்கிறதுக்கு நம்ம தேவையானது என்னென்னு கேட்டிங்கன்னா, பூநீர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உப்பு, பூநீரை வந்து உப்பு செஞ்சு அதை கரைச்சல், அது இல்லாமல் கல் சுண்ணாம்பு கரைச்சி அதனுடைய தெளிநீர் வேக வச்சு கல் சுண்ணாம்பை தெளிநீர், அப்புறம் வந்து நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துகிற உப்பு, அந்த சோத்து உப்பு இருக்குங்க இல்லையா, அந்த உப்பு கரைச்ச நீர், இது மூணும் தான் நமக்கு தேவை. இதை மூணையும் வந்து அந்த நமக்கு என்ன அளவில் தேவையோ, அந்த முட்டை ஓடு எவ்வளோ இருக்கோ அந்த முட்டை ஓடு மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி அப்படியே வச்சிடணும். கிட்டத்தட்ட ஒரு நைட்டு ஊற்ற வச்சிங்கன்னா காலையில் வரணும். ஒரு 12 மணி நேரம் நல்லா ஊறுச்சு அப்படின்னாவே இதில் உள்ள ஜவ்வுகள்லாம் பிரிஞ்சு தனியாக வந்துடும். இது நல்லா ஒரு 12 மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சு நம்ம எடுத்து பார்ப்போம். ரெண்டாவது வந்துட்டு ஊற வச்சு எடுத்தாவே வந்து ஓரளவு வந்துடும். அது ஊற வச்சு மறுநாள் பாருங்கள். இது வந்து நான் ஊற வச்சது 12 மணி நேரம் ஊறினதுக்கு பிற்பாடு நல்லா அந்த ஜவ்வுகள்லாம் தனியாக அந்த அப்படியே மிதக்கும், அதிலே மிதக்கும், பார்த்தாவே தெரியும். இது மட்டும் பத்தாது, இன்னும் இதை வந்து கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு நம்ம வந்து எடுத்தோம்னு சொன்னோம்னா இன்னும் நல்லா வந்து இந்த ஜவ்வெல்லாம் சும்மா தண்ணி ஊற்றி கழுவுனாவே ஜவ்வுகளாக வந்துடும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். சும்மா இது வந்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி ஜவ்வுகளாக எடுத்து காட்டுறேன். இதை வந்து நல்லா கழுவணும். நல்லா கழுவி கழுவி எடுத்தால் ஒரு 10 தண்ணி 15 தண்ணி விட்டு நல்லா கழுவ கழுவ அதில் ஜவ்வெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். நான் கழுவி காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி நல்லா பரிபூர்ணமாக நம்ம சுத்தி செஞ்சுட்டோம்னு சொல்லி சொன்னால் மருந்துகளுக்கு நம்ம உபயோகப்படுத்தலாம். இதை வச்சு அண்டை சுண்ணம் செய்யலாம். அண்டை சுண்ணம் செஞ்சிட்டோம்னு சொன்னோம்னா அதை வச்சு துருசு சுண்ணம் செய்யலாம், படிகார சுண்ணம் செய்யலாம், ரசத்தை சுண்ணம் செய்யலாம். நிறையா மருந்துகள் படிப்படியாக செய்யலாம். அதுக்கு இதுதான் முக்கியமான ஒரு முட்டை ஓடு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. பாருங்கள், இது கழுவி கழுவி எடுக்கிறது பாருங்கள். நல்லா கொதிக்க வச்சதை கழுவி எடுத்தாவே நல்லா பரிபூர்ணமாக அதில் உள்ள ஜவ்வெல்லாம் வந்துடும். நல்லா புது தண்ணி ஊற்றி ஊற்றி கழுவி கழுவி ஊற்றணும். அப்போ தான் வந்து சுத்தமாகவும் அந்த வாடையும் இல்லாமல் இருக்கும். கழுவி நல்லா காய வச்சு அரைச்சி வச்சுக்கிறலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன மருந்துக்கு உபயோகப்படுத்தணுமோ படுத்திக்கலாம். இதான் வந்து அண்டை ஓடோடைய முழுமையான சுத்தி முறை. தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். வீடியோ பார்க்காம ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் முழுமையாக வீடியோவில் என்ன சொல்ல வரோங்கிறது புரியும்.
மேற்கொண்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நிறைய சித்த மருத்துவம் சம்மந்தமாக வீடியோக்களை போடுறோம். நன்றி.